Hello friends, welcome to Chakra Indian Foods. இன்றைக்கி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் எங்கள் வீட்டில் எப்படி பண்ணோம் அப்படிங்கிற வீடியோஸ் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்க. விநாயகருக்கு பிடிச்ச எல்லா பலகாரங்களும் இன்றைக்கி செஞ்சோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பயிறு லட்டு, அதுக்கப்புறமா வந்து அவல் கொழுக்கட்டை, காராமணி சுண்டல், அதுக்கப்புறம் பால் கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை, தேங்காய் வெல்லம், அதுக்கப்புறம் வேர்க்கடலை எல்லாம் சேர்த்த பூரண கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் பால் பாயாசம், அதுக்கப்புறம் அவருக்கு ரொம்ப பிடிச்ச மக்காச்சோளம், கம்பு, அதுக்கப்புறம் கொய்யாக்காய், மாதுளம்பழம், பழ வகைகள் எல்லாமே வச்சு விநாயகருக்கு பிடிச்ச பலகாரங்கள்லாம் வச்சு, அதுக்கப்புறம் மண் பிள்ளையார், நல்லா சூப்பரான மண் பிள்ளையார் வாங்கினோம். அதுக்கு அழகாக கலர் கலரான பூக்களால் ஒரு மாலையை செஞ்சு அவருக்கு பிடிச்ச எரு எருக்கம்பூ மாலை, அதுக்கப்புறமா வந்து அருகம்புல், இந்த மாதிரி அவருக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களையும் வச்சு எங்கள் வீட்டு குட்டீஸோட ரொம்ப ரொம்ப சூப்பராக விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் அட்டகாசமாக முடிஞ்சுதுங்க. நீங்களும் எல்லோரும் நல்லா கொண்டாடிருப்பீங்கன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங் this video friends. Thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சக்ரா இந்தியன் ஃபுட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
ஓம் கற்பக கணபதியே பிள்ளையார் பட்டி ஆள்பவனே, ஓம் சதுர்த்தி நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. கற்பகநாதா நமோ நமோ. ஓம் கற்பக கணபதியே பிள்ளையார் பட்டி ஆள்பவனே.